Thala_Annan YouTube channel, Alagappa University online education, Alagappa University distance education குறித்த அனைத்து தகவல் நம்மளோட சேனலில் வரிசையாக வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் Online Education படிச்சுட்டு இருக்க மாணவர்களும், சார் என்ன சார் நீங்கள் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மட்டும்தான் கொடுத்துட்டே இருக்கீங்க, Online Education எந்த அப்டேட்டுமே தர மாட்டேங்களா சார் அப்படின்னு மாணவர்கள் கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Alagappa University online எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்காக. இந்த மாணவர்களுக்கான எக்ஸாம்ஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட் எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ இந்த மாணவர்களுக்கான டைம் டேபிள் பப்ளிஷ் ஆயிருக்கு. இந்த டைம் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னா 27/12/2025. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வந்து 26 தொடங்குது. Online Education வந்து பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி தொடங்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களுக்கு தேவையான அட்மிஷன் எக்ஸாம் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த மாணவர்கள் யாருமே வந்து எக்ஸாம் சென்டருக்கு வர மாட்டாங்க. எல்லாம் கொடுத்து வச்சுவாங்க, வீட்டில் உட்காந்து எக்ஸாம் எழுதுவாங்க. இவங்களுக்கு வந்து எப்படின்னா இவங்க வந்து லேப்டாப்பில் இல்லை வந்து சிஸ்டத்தில் வந்து எக்ஸாம் எழுதணும். இவங்களுக்கு வந்து ஒரு கேமரா வந்து இவங்களை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஆன்லைன் இருக்கணும். இவங்க எக்ஸாம் எழுதுறத வந்து அங்கேருந்து ஆன்லைனில் இவங்க எக்ஸாம் எழுதுறத மானிட்டர் பண்ணுறதுக்குன்னே சிலர் இருப்பாங்க. அதனால் வந்து மால் ப்ராக்டிஸ்லாம் பண்ண முடியாது மாணவர்களே. ஏன்னா Online Education பண்ணிங்கன்னா ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா மாணவர்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே அட்மிஷன் போட்டு நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே எக்ஸாம் எழுதி இருந்த இடத்துலேருந்தே சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் உங்களுடைய மொபைலுக்கு சாஃப்ட் காப்பியாக வந்துடும். அதுதான் அந்த ஆன்லைன் எஜுகேஷனோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ இந்த ஆன்லைன் எஜுகேஷனுக்கான அந்த ரிசல்ட், அந்த எக்ஸாம் டேட் நீங்கள் வரிசையாக பார்த்துட்டு இருக்கீங்க. மாணவர்களுக்கான எல்லா சப்ஜெக்ட்டுக்கான 27 தொடங்கி என்றைக்கு முடியுதுன்னா ஜனவரி 10ஆம் தேதி, அதாவது 10/1/2026 அன்னைக்கு முடியும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து சில சப்ஜெக்ட் யூஜி வந்து 10/1 பார்த்தீங்கன்னா சில சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி வரைக்குமே எக்ஸாம் வந்து போயிட்டுருக்கு. அதனால் வந்து மாணவர்கள் வந்து இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். மாணவர்கள் அதில் போய்ட்டு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் Online Education படிக்கக்கூடிய பிள்ளைங்க அதை பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். இதே மாதிரி மாணவர்கள் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் Online Education அட்மிஷன் ஏதாவது போடணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா Alagappa University, மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டி, எந்த யூனிவர்சிட்டி இருந்தாலும் நீங்கள் அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சங்கர் இன்ஸ்டியூட் தொடர்பு கொள்ளுங்க. மாணவர்களுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டையும் நாங்கள் பண்ணி தருவோம். மாணவர்கள் எங்கே வேணாலும் உலகத்தில் எங்கே வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய இன்ஸ்டியூட் மூலம் நீங்கள் வந்து அட்மிஷன் போட்டிங்கன்னா மாணவர்கள் உங்களுக்கே தெரியும் நம்ம எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு. நம்ம சென்டரில் படிக்காதவங்களுக்கே எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோமே, அப்போ நம்மகிட்ட படிக்கிறவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம். அதனால் மாணவர்கள் வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய சென்டரை தேடி வாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலுமே மாணவர்கள் வரவே வேண்டாம். உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் பண்ணி மாணவர் தேவையான தகவல் எல்லாம் உடனுக்குடன் நம்ம கையில் கிடைக்கிற மாதிரி நம்ம எல்லா விஷயமே நம்ம மாணவர்களுக்கு பண்ணி கொடுப்போம். இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கிற மாதிரி இந்த Online Education ரொம்ப ஈஸியானது. இதே மாதிரி தான் மெட்டீரியல் எல்லாமே பிடிஎஃப் மெட்டீரியல் தான், அசைன்மெண்ட் எல்லாமே ஆன்லைனில் அப்லோடு தான். அதனால் மாணவர்கள் வந்து நீங்கள் இதில் வந்து பெருசாக வித்தியாசம் எது இருக்குன்னு நினைக்க வேண்டாம். அதனால் மாணவர்கள் வந்து Online Education யாராவது படிக்கணும்னு நினச்சிங்க, இல்லை டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் ஏதாவது படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளால் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சங்கர் இன்ஸ்டியூட் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் தரதுக்கு நம்ம ரெடியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Online Education படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களே இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ கொடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் தர்றதுக்கு கூடுமான வரைக்கும் நாங்களும் ட்ரை பண்ணுறோம். மீண்டும் மாணாக்கர்களுக்கு மட்டுமே வந்து செயல்படக்கூடிய தல_அண்ணன் யூடியூப் சேனல் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காத இந்த யூடியூப் சேனலை வந்து மாணவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது மாதிரியான அனைத்து தகவலுக்காகவும் எப்போதும் நம்மளோட தல_அண்ணன் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.